அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ரெண்டு விதமான பொரியல் தாங்க பண்ண போகிறேன். ஒன்று பூசணிக்காய் பொரியல், இன்னொன்று வந்து இன்னொன்று வந்து கோவக்காய் பொரியல் தாங்க பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பூசணிக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். கடாயில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவு வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ பூசணிக்காவை சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் வந்து நான் வந்து தோலோட கட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தோலை சீவிட்டு கட் பண்ணிக்கோங்க. பூசணிக்காயெல்லாம் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் சீசன்லாம் இருக்கும்போது செஞ்சு சாப்பிடுங்க. பூசணிக்காய் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். கொஞ்சமாக தண்ணியை வந்து தெளித்து மட்டும் விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி வந்து தெளிச்சாச்சுங்க. தெளிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா பூசணிக்காய் வந்து நல்லா வெந்து வரட்டும். பூசணிக்காய் வந்து வேகட்டும். இந்த சைடு வந்து கோவக்காய் பொரியல் செஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கால் ஸ்பூன் அளவு வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்து கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தோலோடய இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பூசணிக்காவை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சிம்லேயே வச்சு பூசணிக்காய் வந்து வேக விடணும். இன்னும் வேகலை. பிளேட் போட்டு மூடிடலாம். ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன்.
தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. கால் ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கோவக்காயை சேர்த்துக்கலாம். கோவக்காய் பாருங்கள், நான் இப்படி கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா கூட வந்து கோவக்காய் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கோவக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். பூசணிக்காய் வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கும்போது தெரியுது பூசணிக்காவும் வெந்துருச்சு. பாருங்கள், கட் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பிடிக்காதவங்க சேர்க்க வேணாம். அருமையான பூசணிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சைடு கோவக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் தண்ணி வற்றலை, சிம்லேயே வச்சுக்கலாம். கோவக்காய் நல்லா வெந்து வரட்டும். கோவக்காயில் பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. கோவக்காய் நல்லா வெந்துருச்சு. இதுலேயும் ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பூசணிக்காவும் சரி கோவக்காவும் சரி உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்படி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்டியான ரெண்டு விதமான பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். லஞ்சுக்கு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.